வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
ஜம்முனு சந்தையில ஒரு டாப்பான காளை காங்கிரஸ் அப்படிதானே?
காங்கிரஸ் ஒரிஜினல் காங்கிரஸ்.
ஒரிஜினல் காங்கிரஸ். காளை பல்லு எப்படி என்ன அதுனே?
என் பல் 4 பல்லு.
பல்லு 4 பல்லு இளம் காளை அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. நீங்க வியாபாரியா சம்சாரியானே?
சம்சாரி சம்சாரி
நீங்க சம்சாரி. நீங்க கை வளர்ப்புலேயே வளர்த்த காளை தான் இது.
வளர்த்த வளர்த்த வளர்த்த
சரி ஓகே. இந்த கண்ணுட்டி எங்க வாங்கினீங்க?
மாடு வந்து காங்கிரஸ் மாடு ஒரு மாடு ஒரிஜினல் கோயம்புத்தூர்ல வாங்கியிருந்தோம்.
ஓ வாங்கிருந்தீங்க கோயம்புத்தூர்ல.
அந்த மாட்டில் உள்ள கண்ணு.
ஓ அந்த மாட்டுல கண்ணுட்டி அப்படியே வளர்த்துருக்கீங்க. பிள்ளை மாதிரிதான் வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாதுவான கண்ணுக்குட்டி தான் உங்களுக்குண்ணே.
4 பல்லு.
மாடு எப்படி இருக்கு? முரட்டு காளையால இருக்குண்ணே. சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுங்க என்ன அதுனே?
என்ன 1,50,000 ரூபா சொல்லுவோம். 1,50,000 ரூபா சொல்லுவோம்.
1,80,000 50,000 ரூபாய் சொல்றீங்க.
50 50.
எது வரை கேள்வி இருக்கு?
என்ன 1.25 வரை கேட்டிருக்காங்க.
1.25 வரை கேள்வி. ஃபைனலா எவ்வளவு விடலாம் நினைக்கிறீங்க?
1.30 வரும்.
1.30 கூட 5 ரூபா தான் விட்டுற வேண்டியதான். ஜம்முன்னு வளர்த்துக்கு என்னென்ன தீவனமா கொடுத்தி எப்படி வளர்த்துக்கு?
சாப்பாடு பச்சை சிவப்புல்லு, பருத்தி கொட்டை, குச்சி புண்ணாக்கு, கோதுமை தவிடு
ஆ சரி. ஓ இதெல்லாம் நல்லா ஜம்முன்னு வைப்பீங்க. ஒரு நாளைக்கு அப்ப கிட்டத்தட்ட 500 செலவழிச்சு உங்களுக்கு கட்டுமையா செலவழிச்சிருக்கீங்க.
நல்லா செலவழிப்போம்.
நம்ம காலை ஜம்முன்னு வளரணும் அப்படிங்கிற எண்ணத்துல செலவழிச்சிருக்கீங்க அப்படிதானே?
வளரணும். வருஷம் வருஷம் பண்டிகைக்கு 2 காலம் வளர்த்து விற்பேன்.
2 காலம் எப்போது வளர்ப்பீங்க? வீட்டுல போய் ஒரு காலம் இருக்கா?
கிடைக்கும்.
காங்கிரஸ் இருக்கு.
காக்கராஜ் கிடைக்கும் கிடைக்காது.
இதே மாதிரி.
இப்போ அடுத்த வருஷத்துக்கு கிடைக்கும்.
ஓ அடுத்த வருஷத்துக்கு ஒரு சின்ன கண்ணுட்டியே தான் கிடக்கு. சரி ஓகே. அந்த காலம் எப்படி சொல்லி எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. எத்தனை காலம் மொத்தம் கொண்டு வந்தீங்க?
காலை இன்னைக்கு வந்து 23 நாள் கொண்டு வந்தோம்.
23 காலை.
ஆமா
நம்ம பக்ரீத் வந்தாலே உங்களை தான் பார்க்க முடியுது சந்தையில.
ஆமா ஆமா ஆமா.
ஏகப்பட்ட காலை கொண்டு வரீங்க அப்படிதானே? ஃபுல்லா நாட்டுக்காலை தான் கொண்டு வந்திருக்கீங்க. என்ன தனியா வாங்கி வளர்க்கீங்க.
நாட்டுக்காலை தனியாக வாங்கி வளர்க்கணும்ல அதுக்கு. ஆ எப்பவுமே அப்படிதான் வளர்ப்போம்.
எப்போதும் அப்படி வளர்ப்பீங்களோ? எப்போதும் வளர்ப்பீங்க. எத்தனை காலம் மொத்தம் வளர்ப்பீங்க வருஷம் வருஷம்?
மொத்தம் ஒரு 80-90 காலம் வளர்ப்போம்.
90 காலம் வளர்ப்பீங்க.
ஆமா,
அப்ப பக்ரீதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து காலை வாங்கிடலாம் அப்படிதானே?
எப்பவும் வாங்கிடலாம்.
எப்போதும் வாங்கிடலாம். இது ஃபுல்லா உங்க காலை தான். சைடு நிக்கிறது ஃபுல்லா உங்க காலை தானே?
ஆமா, ஃபுல்லா அப்படியே அதை அலங்காரம் பண்ணிக்க ஃபுல்லா எங்க காலை. அவ்வளோ அலங்காரம் பண்ணிருக்க அவ்வளோ காலை எங்க காலை.
ஃபுல்லா உங்க காலை தான். இந்த காலை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
எத்தனை பல்லு காலை இந்த காலை?
காலை பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன என்ன இது?
இது கண்ணபுரம் காலை.
கண்ணாமரை. எவ்வளவு விலை சொல்றீங்க இது?
75 ரூபா சொல்றேன்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
நான் ஒரு 70னா கொடுத்துட வேண்டியதான்.
எது வரை கேள்வி இருக்கு?
காலை 55 தான் கேள்வி இருக்கு. அவன் அன்னைக்கு காலை வரத்து அதிகம், ரொம்ப அதிகம்.
55 கேள்வி இருக்கு. ரொம்ப அதிகம் அப்படிதானே? சரி ஓகே. இந்த காலை எப்படி சொல்லுங்கண்ணே?
இந்த ஜோடி ரெண்டுமே ஒரு 1.20 ரூபா சொன்னேன்.
1.20 விலை சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
அதில் ஒரு 5 ரூபா குறைச்சு தான் கொடுத்துருவேன்.
5 ரூபா குறைச்சுனா கொடுத்துடலாம் அப்படிதானே? ஃபுல்லா நாட்டு காலை தான்.
உள்ள நாட்டுக்கால கண்ணபுரம் காலை தான்.
நாட்டு. சரி ஓகே. நம்பர் சொல்லுங்க.
94 87 32 54 53.
ம் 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 சரி ஓகே. காலை வந்து வாங்கிக்கலாம். நம்ம எந்த வியாபாரி சொன்னீங்க?
எப்பவும் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் வியாபாரி. தம்பியார கூட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, மருமகன் தான்.
தம்பி எத்தனை படிக்கா? ஒண்ணுதான் படிக்க.
ஆ வணக்கண்ணே.
ஜம்முன்னு ஒரு நாட்டுக்காலை அப்படிதானே?
ஆமாண்ணா.
சூப்பர் காலை வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
காலை பத்தி சொல்லுங்க. காலை பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு பல்லுண்ணே.
2 பல்லு எல்லாம் காலை தானே?
ஆமாம்,
வரும்போதே நாட்டுக்காலை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
நாங்கள் பார்த்தோம், எல்லா கடையும் பார்த்தோம். இது கொஞ்சம் அமைதியாக நிற்கிது.
ஆ சரி. ஓ அமைதியா நிக்காதனால வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாவ?
அவங்க 55 ரூபா சொன்னாங்க,
55,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
45 ரூபா முடிச்சோம்.
45ன்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
எப்போதுமே இப்படி காலை தான் நீங்க எப்போ குர்பானிக்கு வாங்குவீங்கண்ணே?
ஆமாங்க, பாப்பா எது அமைதியாக பார்த்து வாங்கிடுவோம்.
அதை பார்த்து வாங்கிறீங்க. எந்த போகுதுண்ணே?
மேலப்பாளையம் பக்கத்தில்.
மேலப்பாளையம் தான் போகுது அப்படிதானே? சூப்பர்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் குமரி மாவட்டம் திருவிதாங்கோடு.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை காலை வாங்கிருக்கீங்கண்ணே?
4 காலம் வாங்கியிருக்கேன்.
4 காலை வாங்கிருக்கீங்க. எல்லாம் பக்ரீத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பக்ரீத்துக்கான வாங்கிட்டு போகிறோம்.
பக்ரீத்துக்கு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு 10-12 நாள் இருக்குண்ணே. 15 நாள் இருக்கு, 2 வாரம் இருக்கு.
12 நாள், 15, 2 வாரம் கரெக்டா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இந்த காளை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லு காளை?
இது 4 பல் காளை.
4 பல்லு காளை. இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 1 லட்ச ரூபா சொன்னாங்கண்ணா.
1 லட்சம். எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஃபைனலாக 75 முடிச்சிருக்கோம்.
75ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த காளை கிரு காளை எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது 43 ரூபா.
43ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் எத்தனை காளை வாங்கினீங்க? 4 காளையா?
4 காலை வாங்கியிருக்கோம்.
4 காளை. வரும்போது எத்தனை காளை வாங்க நினைச்சு வந்தீங்க?
3 வாங்கணும்னு நினச்சி வந்தோம், 4 வாங்கணும்.
4 காளை தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. 4 காளை கரெக்டா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாம் பெரிய முடிச்சு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இது பல்லு எப்படி?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. இது இந்த பெரிய காளை.
பெரிய காலை.
ஆனா இது சந்தையில பெரிய காளை போலுக்குண்ணே, சரியான முரட்டு காளை வாங்கிருக்கீங்க.
ஆமாம், பெரிய காலம்ண்ணா, பெரிய காலம்.
இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க நீங்க?
இது 80 ரூபாண்ணா.
80 ரூபா வாங்கிருக்கீங்க. இது பல்லு எப்படிண்ணே?
4 பல்லு.
4 பல்லு. வரும்போது இப்படி பெரிய காளை தான் வாங்க நினைச்சு வந்தீங்கன்னா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சந்தோஷமா வாங்கியாச்சு.
சந்தோஷமா வாங்கி.
எப்போதுமே மேல பல்லு தான் வாங்கிலா?
இல்லை, இப்போ நாங்கள் முதல் வாட்டி வர்றோம்.
முத வாட்டி வாரீங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ
நல்லா இருக்கேன். ஒரு கைக்கறவை மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு மாடு?
மாடு பல் சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துட்டு எத்தனை ஆயித்தா இருக்கும்?
மாடு 3000 தான் இருக்கும்.
3000 மாடு, கைப்பால் மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கறவை என்ன 2 1.5 இருக்கும்.
2 1.5 தான் இருக்கும், அதுக்கு மேலாம் இருக்காது.
ஆமா, இவங்க சொல்றாங்க 7 லிட்டர் சொல்றாங்க.
விலை எவ்வளவு சொன்னாவ என்னையாது?
வேற 30 ரூபா சொன்னாங்க.
30,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பாத்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
ஆமா, நாங்க 20 ரூபாய்க்கு மதிச்சான். கடைசியில 23 முடிஞ்சுது.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
23.
23.
ம்.
சரி, இந்த 23,000 நம்ம முதல்ல எப்ப எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
முதல்ல எங்க எடுக்க முடியும்? இந்த வாரம் கறந்துட்டு அடுத்ததுதான் பார்க்கணும்.
அடுத்து தான் பார்க்க முடியும் அப்படிதானே? சந்தையில மாடு வரத்து எப்படி இருக்கு?
மாடு நல்ல வரத்து இருக்கு.
நல்ல வரத்து இருக்கு அப்படிதானே?
ஆ.
சரி, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்.
ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா,
நாடுல கொஞ்சம் கிராஸ், ஜெர்சி கிராஸ் ஆன மாடு.
கிரசம் 4 ஈத்து இருக்குமே.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்? 4 ஈத்து இருக்கும்.
ஆமா, ஈனு 4 ஈத்து.
இன்னும் 4 ஈத்து.
ஆமா, கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு பெட்டை கண்ணு.
ஆமா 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 ஆமா.
அதிர்ஷ்டம் தான் வாங்கிட்டு போற ஆளுக்கு. கறவை எவ்வளவு வரும் என்ன அது?
11 லிட்டர் சொல்லிருக்காங்க மாட்டுக்காரங்க.
11 லிட்டர் சொல்லிக்கா. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கு என்ன அதுனே?
10 லிட்டர் விடாது.
10 லிட்டர் விடாது.
ஆமா,
சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுதிய?
43 ரூபா சொல்லுது.
43 ரூபா சொல்லுது. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சு விட்டுக்கலாம்ண்ணே.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, 95 85 03 61 02.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை வியாபாரி. சரி ஓகே.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்.
ஒரு மாடு.
இந்த மாடு
சரி ஓகே. எத்தனை இது மாடு?
8 மாதம் இருக்கு.
8 மாசம் செனை. எத்தனை இது மாடுங்கய்யா?
3000
3 செனையை கொஞ்சம் செக் பண்ணி காட்டுங்க பாப்போம்.
நாளைக்கு கண்ணு எல்லாம் இருக்கு, எல்லாம் கிடக்கு.
எங்க கண்ணுட்டி என்ன இருக்கு? இதெல்லாம் கண்ணுட்டி இருக்குண்ணே. கரெக்டா எப்படி கண்ணுட்டி இருக்கும்?
அது கண்ணு இன்னும் அடக்கலை, இன்னும் அடக்கலை கண்ணு.
என்ன நடக்குண்ணே? தட்டி பார்த்தாலும் தெரியுதுண்ணே. எத்தனை மாசத்துல இருந்து நீங்க கரெக்டா பாப்பீங்க செனை?
ஆமாம், கண்ணு 4 மாதம் தெரியும்.
4 மாசம் தெரியும். எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குங்கய்யா?
அது 40 வருஷம் இருக்கு.
எத்தனை வருஷம்?
40 வருஷம் இருக்கு.
40 வருஷம் அனுபவம். தட்டி பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். கையை உள்ள வச்சு பார்க்க தேவையில்லை, தேவையில்லை அப்படித்தானே?
ஆமாம், வேண்டாம், தேவையில்லை.
8 மாசம் செனை.
ஆமாம், 40 ரூபா.
இந்த மாடு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? 40 ரூபா. சரி ஓகே. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நான் என் வீரசாமி சுரண்டை வடக்கு.
வீரசிகாமணி. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்திய?
நீ மாடு 10 மாடு இருந்துச்சு.
10 மாடு வந்துச்சு. இப்ப எத்தனை மாடு நிக்க கையில?
எல்லாமே இருக்கு, கையில் நெடுவே இருக்கு.
எல்லாமே லைனா நிக்கு. இந்த ரெண்டு மாடு எவ்வளவு சொல்லுது?
ஆமா,
என்ன யாது?
ரெண்டு மாடு 57 ரூபா சொல்லுது.
57,000 ரூபா தான் ரெண்டு மாடுமே சொல்லுதியே.
ஆமா, 40 ரூபாய் கேட்க ரெண்டையும்.
எது வரை கேட்காங்க? என்ன யாது? ரெண்டு சேர்த்து 40 ரூபாய் தான் கேட்காங்க. கறவை எவ்வளவு இருக்கும் இந்த மாட்டுல?
இது நவால் இருக்கும்.
4 லிட்டர் வரும். அந்த மாடு எவ்வளவு இருக்கும் பால்?
அதுல ஒரு 4 4 வரும்.
4 வரும் அப்படிதானே? ஒரு 3 ரூபாய்க்கு வரும்.
3 ரூபாய் தப்பு வருது.
57 ரூபா சொல்லுதியே.
ஆமா, இன்னைக்கு காலை மாடு தான் விற்பனை, பது மாடு விற்பனை இல்லை.
கேட்க ஆளே இல்ல. பசுமாடு விற்பனை இல்ல. பக்ரீத்னால பசுமாடு யாரும் கேட்கல.
கேட்கவே இல்லை.
இந்த கண்மாடு அந்த மாடு, அந்த மாடு கருப்பு கருப்பு கறவை எவ்வளவு வரும்?
இது 40 ரூபா சொல்லுச்சு. ரெண்டு 8 இருக்கும்.
ரெண்டு சரஞ்சு 8 லிட்டர் இருக்கும் அப்படிதானே? நம்ம எந்த ஊர் வியாபாரி?
கறியில் வந்து நல்லூர்.
கறிவெல்லாம் வியாபாரி. வந்து வாங்கிக்கலாம் மாடு.
ஆமா, வந்தா கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சூப்பர் காளை.
ஆமாம், ரெண்டே பல்லு
ரெண்டே பல்லு காளை தானே? ரெண்டே பல்லு காளை, நல்ல ஹச்சப் காளை, அருமையான காளை தான்.
கெச்சப். ஆ, 90 ரூபா தான் சொன்னோம்யா.
எவ்வளவு விலை சொல்லுது? என்ன யாதியா? 90 ரூபா சொல்லுதியா. நல்ல வளப்பு, ஒரு எலும்பு பார்க்க முடியல, ஜம்முன் இருக்கு.
ஆஹா, எவ்வளவு கொடுப்பீங்க?
வயல்ல எவ்வளவு கொடுப்பீங்க?
பையனும் ஒரு 80 ரூபா கொடுத்துடலாம்.
80 ரூபா கொடுத்துரு. எது வரை கேள்வி இருக்கீங்கயா?
7 60 ரூபாய் வரைக்கும் இருக்காங்க.
60 ரூபாய் தான் கேட்க, 20,000 கம்மியா தான் கேட்காங்கண்ணே.
ஆ, காலை ஜம்முன்னு.
ஆனா காளை அருமையான காளை, நல்லா முரட்டு காளை.
ஆமா, கழுவுமலை பக்கம் சிலம்பரம் வரும்.
நம்ம எந்த வியாபாரி? கழுகு மலை வியாபாரி அப்படிதானே? சரி சரி.
சொல்லுங்க.
சூப்பர் காளை ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரேஸ் காளை அப்படிதானே? பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 6 புல்லு முடிஞ்சு 8 புல்லு போட்டுக்கணும். 8 புல்லு போட்டுக்கணும்.
8 பல்லு போட்டிருக்கு. ரேஸுக்கு நீந்தமா உருவாக்கணும்ண்ணே.
நம்ம தான் உருவாக்கணும்.
வீட்டுல எத்தனை ரேஸ் மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2 ஜோடி மாடு இருக்கு.
2 ஜோடி மாடு இருக்கு. சரி, இது எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40,000 சொன்னாங்க, 36,000 வாங்கியிருக்கேன்.
36,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கால வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்? என்ன அதுனே?
இந்த வாரம் விலை கொஞ்சம் சௌரியம் சொல்ல முடியாது, நியாயமாக ரேட்டு விற்கி
நியாயமான ரேட்டு. கூடன்னு சொல்ல முடியாது, குறைச்சும் சொல்ல முடியாது.
குறைக்க முடியாது.
நியாயமான ரேட்டுக்கு விற்க அப்படிதானே? வரும்போது இப்படி காலை வாங்கணும்னு செஞ்சீங்களோ
அவன் இப்போ மாடு வாங்கினா வச்சு வந்தா நடச்ச மாதிரியே வந்து கிடச்சிட்டு.
கிடைச்சுனே.
ஆமாம்,
இல்ல என்ன இது ரேஸ் மாடு எப்படி இதை கன்ஃபார்ம் பண்ணீங்க?
இல்லை மாடை பார்த்து எங்களுக்கு தெரியும்ல, ஒரு இந்த மாடு ஓடும் ஓடாங்க ஒரு கணக்கு எங்களுக்கு.
இது நல்லா ஓடுனே.
ஆமாம், உறுதியாக ஓடும்.
ஓ, கன்ஃபார்ம் ஓடும் இது. அதனால அதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஏ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஒரு கிர்ரு ஒரிஜினல் அப்படிதானே?
ஆ, ஒரிஜினல் இருக்குது.
ஒரிஜினல் மாடு. மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
6 பல்லுண்ணே.
6 பல்லு எல்லாம் மாடு தானே? கண்ணு காலங்கண்ணோ?
காலங்கண்ணு.
காலங்கண்ணு மாடு கறவை எவ்வளோண்ணா இருக்கும்?
3 3 6 லிட்டர் இருக்குண்ணே.
3 3 6 லிட்டர் பால் இருக்குண்ணே. நாட்டு மாடு மடி தெரியாது அப்படிதானே?
ஆ,
சரி, ஓகே. எங்க உள்ள மாடு இந்த மாடு? எந்த ஏரியா மாடு இந்த மாடு?
என்னண்ணா? தூத்துக்குடி. தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி ஏரியா மாடு தான். சரி, ஆனா வடநாட்டு மாடு, குஜராத் மாடு.
மாட்டு வடை குஜராத் மாடு தான்.
சரி, ஓகே. உங்க நம்பர் சொல்லுங்க. ஆ ம் ம் சரி, ஓகே.
994654769.
இந்த மாட்டை வாங்கிட்டு போனா பால் கறந்துடலாமா?
ஆ, பால் கறவை காலை அது வீடியோ இருக்குண்ணே.
கிருமாட்டாலே எத்துன்னு சொல்லுவாங்க.
அது காலை கட்டாத வீடியோ இருக்குண்ணே.
ஓ, காலை கட்டாத வீடியோல பால் கறந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் இருக்கு அப்படிதானே?
ஆ, இருக்கு. பால் கறவை
ஆனா பால் கல்லு சொட்டு மாதிரி இருக்கணும்.
அதுக்கா இருக்கும்.
எசன பாட்டுக்கு பயப்பட தேவையே இல்லை, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் பால். காட்டு மேய்ச்சலுக்கு எதுனாலும் சரி, ஒரு ஆமாம், ஆர்கானிக் விவசாயம் பண்றவங்களுக்கு ஆகும்.
ம், எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். ஆ
இயற்கை விவசாயம் பண்றதுக்கு சாணி கோமியத்துக்கு செட் ஆகும்.
ம், எல்லாத்துக்குமே பெஸ்டா தான் இருக்கும் இந்த மாடு. சரி, ஓகே. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இல்லை தலையத்துல இன்னொரு வச்சுக்கலாம், ஒரு 5-6 ரேட்டு வச்சுக்கலாம்.
5-6 ரேட் வச்சுக்கிடலாம். ஆனா நம்ம வடநாட்டுல சொன்னா ரேட் அதிகமா சொல்லுவாங்க.
ஆமாம், ரேட்டு கூட இல்லை, இந்த சந்தையை பொறுத்தல ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
நீங்கன்னா ஒரு ஓரளவு கம்மியா தான் இருக்கும், அப்படிதானே? சரி, ஓகே ஓகே.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
நாங்க பணவடி தடாய்புரத்துல இருந்து வரோம்.
பணக்குட்டில இருந்து வாரீங்க.
ஆமா, உங்க சேனலை பார்த்தா மாடு மேலப்பாளையத்துல பிடிக்கக்கூடிய விருப்பமே வந்தாச்சு, மாடு வாங்கியாச்சு.
வந்துச்சு, வந்தாச்சு, வந்து வாங்கியாச்சு வாங்கியாச்சு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுங்கய்யா?
ஆமா ஆமா ஆமா. மாடு 2000 மாடு.
மாடு 2000 மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவியா?
கறவை 4-3 இருக்காங்க.
4-3 சொல்லியிருக்காவ.
ஒரு 2.5 2.5 இருக்கும், போதும்.
5 லிட்டர் இருந்தாலும் நமக்கு போதும், அப்படிதானே?
ஆமா, அவங்க சொன்னது 35 ரூபா சொன்னாங்க.
என்ன வேலை சொன்னாவ? 35 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கிய?
நாங்க 26ன்னு முடிச்சோம்.
26ன்னு முடிச்சிருக்கிய. பரவாயில்ல, விலை நல்லா குறைச்சிட்டீல. இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா?
ஆமா ஆமா ஆமா. இளஞ்சனை இருக்க வாய்ப்பு இல்லை, ஆனாலும் பால் இருக்கும். இந்த பாலை கறந்துட்டு மேய்ச்சாத்துலாம் கொஞ்சம் கெதி குறைவா இருக்கு.
கெதி தேத்திரலாம்.
தோட்டம் வீட்டுல 2 மாடு கிடக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ? 2 மாடு இருக்கு. சரி, ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு இங்கயா?
நம்ம ஏரியால 32ன்னு எடுக்காங்க.
32 எடுக்காவ. சரி, மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. மாடு வளர்ப்புல தன் உழைப்பு இருந்தால் ஆகும்.
இல்லைன்னா லாபம் கிடையாது, ஒண்ணும் கிடைக்காது.
எல்லாம் கட்டி போட்டுக்கிட்டு வரப்பு சுத்திட்டு வந்தா அதெல்லாம் ஒண்ணும் கிடைக்காது.
நீங்க நல்லா பாப்பை உங்களுக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
இத மாடை ரெடி பண்ணிருக்கீங்க
நம்ம சின்ன வயசுல இருந்தே ஆடு மாடு வளர்த்த ஆளு.
வளர்த்தாளு.
ஆமா, வெயிலுக்கு தாங்கும், இழைப்பே இல்லல்ல.
ஆனா இந்த மாடு வெயிலுக்கெல்லாம் தாங்குமாயா? இழப்பு இல்லைன்னா இந்த வெயில நிக்க ஒண்ணுமே செய்யல.
ஆமா, மாடு கண் பார்க்கணும், கண்ணு தெறிப்பு பார்க்கணும், நரம்பு ஓட்டம் பார்க்கணும்.
அப்படியா? கண்ணு எப்படி பார்க்கணும்?
கண்ணு நறுக்குல தெறிப்பா இருக்கணும்.
தெறிப்பா இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும்.
ஆமா, பளிச்சுன்னு இருக்கணும்.
சரி, ஓகே.
அப்புறம் மாடு வந்து இப்படி ஒரு கோணம் இருக்கணும், பல் பிடிச்சு பார்க்கணும், நாலு காம்பு நிரப்பா இருக்கான்னு கலப்பா இருக்கான்னு பார்க்கணும்.
சரிங்கய்யா. ஒரே மாதிரி இருக்கணும்.
ஆமா, மாடு இந்த மாடு நம்ம காட்டுக்கு மேயுமா, தப்ப வெப்ப நிலைக்கு ஒத்து வருமான்னு பார்க்கணும்.
காம்பு பூக்காம்பு தானே? எல்லாம் பார்த்த மாடு வாங்கணும்.
ஆமா, இது ஹெச்எப் தான். ஹெச்எப்பா இருந்தாலும் தன்காட்டு மாடு.
தன்காட்டு மாடு நம்ம ஏரியால பிறந்த மாடு, அதனால பிரச்சனையே கிடையாது, அப்படிதானே?
ஆமா, அதான் உண்மை. ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.